இன்று இந்த பத்திரிகையாளர்களுடைய சந்திப்பினுடைய நோக்கம், புதுச்சேரியில் கடந்த 4 மாதமாக வழங்கப்பட்டு வருகின்ற அரிசி, இலவச அரிசி, நிறைய கேள்விகள், நிறைய பிரச்சனைகள் நிறையா வந்தாலும் கூட மக்களுக்கு அந்த அரிசிகள் சென்று சேருகிறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்ற முறையில் எல்லாத்துக்கும் குறை சொல்லி இருக்கக்கூடாதுன்றதுக்கோசம் அந்த குறைகள் அப்போது கண்ணுக்கு தெரிஞ்சால் கூட அடுத்தாவது சரி செய்திருவாங்கன்ற நம்பிக்கையில் பேசாமல் இருந்தோம். ஒரு குறிப்பிட்ட கம்பெனிக்கு மட்டுமே இந்த டெண்டர் கிடைக்கிற வகையில் டெண்டர் தான் விடப்பட்டது. ஆனால் அதில் இருக்க கண்டிஷன் அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட கம்பெனி தான் அதை எடுக்க முடியும். அவங்களுக்கு புதுச்சேரியில் வந்து அரிசி ஆலையோ, ரைஸ் மில்லோ, இல்லை குடோனோ, இல்லை இதுக்கு முன்னாடி அரிசி இங்கே வியாபாரம் பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலையோ எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு அந்த டெண்டரை கொடுத்தாங்க. அவங்க அந்த 4 மாத காலம் ஏறக்குறைய 88 கோடி ரூபா அளவுக்கு வந்து அவங்க சப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த காலம் முடிஞ்ச பிறகு மீண்டும் வந்து டெண்டர் வைக்கணும். புதுச்சேரி அரசு மீண்டும் சிவில் சப்ளை மூலமாக, ஏன்னா கோடிக்கணக்கான ரூபாய் டெண்டர்ன்றதால அதை ரெனியூல் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த அரிசி அன்றைக்கி ஏலம் மக்கள்கிட்ட டெண்டர் வைக்கும்போது அன்றைக்கே வந்து 9 ரூபா கூட வாங்கியதாக ஒரு பேச்சு இருக்குது. அது உண்மையும் கூட. இப்போ வந்து மிகப்பெரிய விளைச்சல் ஏற்பட்டு அரிசி விலையெல்லாம் குறைஞ்சிருக்கின்ற சூழ்நிலையில் இன்றைக்கி கணக்கு பார்த்தா 15 ரூபா கூட கொடுத்தா அதே 47.40க்கு அந்த அரிசியை ரெனியூல் செய்திருக்கிறாங்க. இது ஏறக்குறைய புதுச்சேரியினுடைய அரசுக்கு ஒரு 20 கோடி ரூபாய்க்கு மேலே இழப்பு. இந்த இழப்பு வந்து மக்களுக்கு வந்து மீண்டும் இன்னும் ஒரு 5 கிலோ அரிசி தரலாம். இவங்க தரேன்னு சொல்லி தராமல் இருக்கிற கோதுமையை தரலாம். 2 கிலோ தரேன்னு சொன்னாங்க, கோதுமை தரலை. அந்த ரேஷன் ஊழியர்களுக்கு சம்பளம் தராமல் இருக்கிறாங்க, அந்த கடைக்கு வாடகை தராமல் இருக்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இதை வந்து முறையாக டெண்டரு முன்கூட்டியே விட்டு இருந்தால் இந்த ரெனியூல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் அரிசி போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, உங்கள் பட்ஜெட்டில் சொல்லிட்டீங்க, அதுக்குள்ளே இட்ட பணத்தை ஒதுக்கிட்டீங்க. இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு ஆதாயம் கிடைக்கணுன்றதுக்கோசம் முறைகேடு, முழு முறைகேடில் இது நடந்திருக்குது. இந்த அரசாங்கம் இப்போ ரெனியூல் பண்ணியிருக்கிற அதை ரத்து செய்துட்டு முறைப்படி டெண்டருக்கு போய் டெண்டர் வச்சு புதுச்சேரியில் இருக்கின்ற அரிசி ஆலையில் இருக்கக்கூடிய மில்லுகளுக்கும் இங்கே இருக்கின்ற விவசாயிகளுக்கு நெல்லை பர்ச்சேஸ் பண்ணி பண்ணுறதுக்கு முழு முயற்சி. ஏன்னா இப்போ வரக்கூடிய அரிசி வந்து எல்லாம் பாண்டிச்சேரியிலேருந்து இருக்கும் விளைஞ்ச நெல்லுலேருந்தோ பாண்டிச்சேரி நெல் வியாபாரிங்கிட்ட அரிசி வியாபாரிங்கிட்ட இருந்தால் வரலாம். முழுக்க முழுக்க அண்டை மாநிலத்திலேருந்து புதுச்சேரிக்கு வந்துன்னு இருக்குது. இந்த ஊர் விவசாயிகளை ஏற்றம் பெறணும், இந்த ஊரில் இருக்கிற சிக்கா மூடி கிடக்கிற மில்லுலாம் திறக்கப்படணும், இங்கே இருக்கிற தொழிலாளிகளாம் வேலை கிடைக்கணும்னா இந்த அரசாங்கம் கொள்கை முடிவெடுத்து இப்படி தான் செய்யணும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற மில்லை தமிழ்நாட்டுக்கு தான் கொடுக்கணுன்ட்டாங்க. துவரம் பருப்பாக இருந்தால் கூட செத்தான், வடநாட்டிலேருந்து பயிர் எட்டுனது துவரம் பருப்பை தமிழ்நாட்டில் தான் அரைக்கணும்னு சொல்லிட்டாங்க.
அதுபோல் வந்து ஒரு அரசாங்கம் வந்து உள்ளூர் மக்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய, உள்ளூரில் இருக்கிற மக்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு பயன் கொடுக்கக்கூடிய தன்னோட திட்டங்கள் இருக்கணும். இது பெயர் அளவில் ஏதோ கார்ப்பரேட் கம்பெனி பண்ணுற மாதிரி இருப்பது சரியல்ல. உடனடியாக இந்த அரசு தன் தவறை திருத்தி கொண்டு இந்த ரெனியூல் செய்ததை ரத்து செய்துவிட்டு இ-டெண்டர் மூலியமாகவே புதுச்சேரியில் இருக்கின்ற அந்த பழைய சிஸ்டத்தை எடுத்துகிட்டு உங்களுக்கு தேவை அரிசி அந்த கட்டுப்பாடு கரெக்டான நேரத்தில் சப்ளை பண்ணுன்ற முறையில் புதுச்சேரியில் இருக்க மில் அதிபர்களும் இதில் கலந்துக்கிறதுக்கு வழி செய்யணும். புதுச்சேரியில் இருக்க விவசாயிகளோட நெல்லை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வழி செய்யணும். இதை இந்த அரசாங்கம் செவி மடுக்கவில்லைன்னா செய்யலைன்னா திராவிட முன்னேற்ற கழகம் சிவில் சப்ளை முன்பு தேதியிட்டு போராட்டம் நடத்தும் இந்த வாரத்திலே.